மக்களே, ஆயில் ரெடி ஆகிட்டே இருக்குது. சொன்ன டேட்டில் உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் அந்த டியூரேஷன் தான் உங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல இல்லையா? ஏதுடா அக்கா ஃபோனை வச்சுட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குதே அப்படின்ட்டு நான் கொஞ்ச நேரம் ஆன்லைனில் இருந்தால் போதும், அக்கா எப்போ ஆயில் வரும், ஒய் நோ ரிப்ளை. நான் இப்படியெல்லாம் ரிப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிறக்காக தான் வெப்சைட்டில் வந்துட்டு உங்களுக்கு மெயில் மூலமாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு இன்வாய்ஸ் வரும். இதை பற்றி நிறைய ஷார்ட்ஸ் நான் போட்டிருக்கேன், பார்க்கவே நீங்கள் தயாராக இல்லை. மெயில் ஐடி நீங்கள் கரெக்டானது கொடுக்கறதில்ல, அதுதான் பிரச்சனை. சரி, இதுதான் பிரச்சனையாக இருக்குது. வாட்ஸ்அப்லையாவது டைரெக்டாக ஒரு ஆட்டோமேட்டட் மெசேஜை போடலான்ட்டு நிறைய செலவு பண்ணி இந்த ஒரு மெசேஜ் அப்டேட் பண்ணால் நீங்கள் எங்கிட்ட சேட் பண்ணுறது ஒரு நம்பரு, கொரியர் கொடுக்கறதுக்கும் ஹஸ்பண்ட் நம்பரோ பையன் நம்பரோ பொண்ணு நம்பரோ கொடுத்துட்றீங்க. அவங்க அதை சரியாக பார்க்கறதில்ல. நீங்கள் எங்கிட்ட என்கொயரி பண்ணுறீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரே நம்பரில் எங்கிட்ட சேட் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள். ப்ராப்பராக நம்பர் மெயில் ஐடியெல்லாம் கொடுத்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக வருங்க. என் சைடு வந்து எல்லாமே கிளியர். அட்ரஸ் கிளியராக இருக்கிறதில்ல, ஃபோன் பண்ணி கேட்டால் அந்த நம்பர் அவுட் ஆஃப் சர்வீஸ், இந்த மாதிரி நிறையா இருக்குது பெண்டிங் எங்கிட்ட. நீங்களாக வந்தால் தாங்க என்னால் பண்ண முடியும். Stay healthy.